நிலக்கோட்டையில் ராமர் பாண்டியன் உருவப்படத்திற்கு வீரவணக்க அஞ்சலி செலுத்திய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர். மதுரை மாவட்டம் மேல அனுப்பானடியை சேர்ந்த ராமர் பாண்டி என்கிற ராமகிருஷ்ணன் இவர் கடந்த 19ஆம் தேதி கரூர் நீதிமன்றத்தில் ஆஜராகிவிட்டு இருசக்கர வாகனத்தில் மதுரை திரும்பிக் கொண்டிருந்த வேளையில் சிலரால் கொலை செய்யப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக நில உரிமை மீட்பு இயக்க மாநில துணைச் செயலாளர் பேசா உலக நம்பி தலைமையில் ராமர் பாண்டியனின் உருவப்படத்திற்கு வீரவணக்க அஞ்சலி செலுத்தும் வகையில் கோஷங்கள் எழுப்பி மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பல்வேறு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் சிலர் உலக நம்பி முன்னிலையில் விசிகாவில் இணைந்து கொண்டனர்.
சம்பந்தமாக நீதிமன்றத்திற்கு சென்று திரும்பும் வழியில் திட்டமிட்டு ஒரு சாதி வெறிய கும்பல் அவரை படுகொலை செய்தது. அந்த படுகொலையை விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்டு ஏனைய தேவேந்திரகுல அமைப்பை சார்ந்தவர்களும் ஏனைய தலித் இயக்கங்களும் மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவித்தார்கள். அத்தகைய கண்டனத்தில் விடுதலை சிறுத்தைகளும் சாதி வெறி கும்பலை கண்டிக்கின்ற வகையில் ஒரு கண்டனத்தை பதிவு செய்தோம். இந்த சமூகத்திற்காக தன்னுயிரை இன்னுயிராக நீத்த அருமை தோழர் ராமர் பாண்டியன் அவர்களுக்கு திண்டுக்கல் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக நிலக்கோட்டை மினி பஸ் ஸ்டாண்ட் அருகே அவருடைய படத்தை வைத்து அஞ்சலி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். அத்தகைய நிலையில்தான் அவர் படத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் ஒருங்கிணைந்து அஞ்சலி செலுத்துகின்றோம். அருமை தோழர் ராமர் பாண்டியன் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக ஒரு நிமிடம் மௌனஞ்சலி காப்போமாக. வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
வெண்தாடி வேந்தனுக்கு,
வெண்தாடி வேந்தனுக்கு,
வெண்தாடி வேந்தனுக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம்,
வெண்தாடி வேந்தனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, வெண்தாடி வேந்தனுக்கு, சாதி ஒழிப்பு களத்தினிலே,
வெண்தாடி வேந்தனுக்கு, சாதி ஒழிப்பு களத்தினிலே
சாவு கண்ட போராளிகளுக்கு,
சாவு கண்ட போராளிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அயோத்திதாச பண்டிதருக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு, இரட்டை மலை சீனிவாசனுக்கு, இரட்டை மலை சீனிவாசனுக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம்,
அயோத்திதாச பண்டிதருக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு, இரட்டை மலை சீனிவாசனுக்கு, இரட்டை மலை சீனிவாசனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
மா வீரன் மலைசாமிக்கு, மா வீரன் மலைசாமிக்கு, இமானுவேல் சேகரனுக்கு, இமானுவேல் சேகரனுக்கு, மரணத்தை வென்ற மாவீரன்,
மரணத்தை வென்ற மாவீரன்,
மரணத்தை வென்ற மாவீரன்,
மரணத்தை வென்ற மாவீரன்,
அருமை அண்ணன் பசுபதி பாண்டியனுக்கு, அருமை அண்ணன் பசுபதி பாண்டியனுக்கு
அண்ணன் பசுபதி பாண்டியனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம், தேவேந்திரகுல மகா சபையின், தேவேந்திரகுல மகா சபையின் தலைவராம், தலைவராம், மாவீரன் ராம் பாண்டியனுக்கு, மாவீரன் ராமர் பாண்டியனுக்கு, மாவீரன் ராமர் பாண்டியனுக்கு, அருமை தோழர் ராமர் பாண்டியனுக்கு, அருமை தோழர் ராமர் பாண்டியனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், தேவேந்திரகுல மக்களின், தேவேந்திரகுல மக்களின் பாதுகாவலர் ராம்குமார் பாண்டியன், பாதுகாவலராம் ராம்குமார் பாண்டியனுக்கு இளைஞர்களின் எழுச்சியாம், இளைஞர்களின் எழுச்சியாம் ராம்குமார் பாண்டியனுக்கு, ராமர் பாண்டியனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். ராமர் பாண்டியனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
பெண்மணி தோழர்களுக்கு, பெண்மணி தோழர்களுக்கு, தாமிரபரணி தோழர்களுக்கு, தாமிரபரணி தோழர்களுக்கு, மேல வளவு தோழர்களுக்கு, மேல வளவு தோழர்களுக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம்,
பெண்மணி தோழர்களுக்கு, பெண்மணி தோழர்களுக்கு, தாமிரபரணி தோழர்களுக்கு, தாமிரபரணி தோழர்களுக்கு, மேல வளவு தோழர்களுக்கு, மேல வளவு தோழர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஈழ மண்ணின் விடுதலைக்காக, ஈழ மண்ணின் விடுதலைக்காக, மாண்டு மடிந்த தோழர்களாம், மாண்டு மடிந்த தோழர்களாம்,
ஈழ மண்ணின் விடுதலைக்காக, ஈழ மண்ணின் விடுதலைக்காக மாண்டு மடிந்த தோழர்களாம், மாண்டு மடிந்த தோழர்களாம், விடுதலை புலிகளுக்கு, விடுதலை புலிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
விடுதலை புலிகளுக்கு, விடுதலை புலிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தேவேந்திரகுல மகா சபையின், தேவேந்திரகுல மகா சபையின்
தேவேந்திரகுல மகாசபையின், தேவேந்திரகுல மகாசபையின் தலைவராம், தலைவராம்,
தலைவராம், தலைவராம், மா வீரன் ராமர் பாண்டிக்கு, மா வீரன் ராமர் பாண்டிக்கு, அருமை தோழர் ராமர் பாண்டிக்கு, அஞ்சா நெஞ்சன் ராமர் பாண்டிக்கு, சமூக காப்பாளர் ராமர் பாண்டிக்கு, சமூக காப்பாளர் ராமர் பாண்டிக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
மாவீரன் ராமர் பாண்டிக்கு, மாவீரன் ராமர் பாண்டிக்கு, அருமை தோழர் ராமர் பாண்டிக்கு, அஞ்சா நெஞ்சன் ராமர் பாண்டிக்கு, சமூக காப்பாளர் ராமர் பாண்டிக்கு, சமூக காப்பாளர் வீர வணக்கம், வீர வணக்கம்.
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இளிச்ச வாயர் கூட்டமும் அல்ல, இளிச்ச வாயர் கூட்டமும் அல்ல.
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல. இளிச்சவாயர் கூட்டமும் அல்ல, இளிச்சவாயர் கூட்டமும் அல்ல.
சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள், சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள்.
சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள், சீறி பாயும்.